بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعليكم السلام وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் இவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். இந்த வழிகேடுகள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதோ ரமதான், அருள்வளம் நிறைந்த ரமதான் மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்துவிட்டது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய வருகையை தன்னுடைய தோழர்களுக்கு நற்செய்தியாக கூறுவார்கள். இந்த ரமதான் மாதம் நிறைய நன்மைகள் நிறைந்த மாதமாகவும் அருள் வளங்கள் நிறைந்த மாதமாகவும் அல்லாஹுவின் கருணை இறங்கக்கூடிய மாதமாகவும் பாவங்கள் குறைவாக நடைபெறக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. இந்த மாதத்தில் பல நற்செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவது, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, இதா தஹல ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதம் வந்து விடுமையானால், ஃபுத்திஹத் அபுவாபு ஸமா, வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுவிடும், அதாவது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுவிடும். இன்னொரு அறிவிப்பிலே சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுவிடும். வகுல்லிகத் அபுவாபு ஜஹன்னம், நரகத்தின் வாசல்கள் மூடப்படும். வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதத்திலே சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது என்று சொன்னால் அடியார்கள் அதில் நன்மைகள் செய்து நுழைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திறக்கப்படுகிறது.
நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது என்று சொன்னால் அதில் தீமையின் வாசல்கள் மூடப்பட்டு அடியார்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்பதற்காக நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா யாருக்கு மகத்தான வெற்றியை நாடியிருக்கின்றானோ அவர்கள் ரமதான் மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் பாவமான காரியங்களை விட்டு விலகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அல்லாஹு தாலா கூறுகிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுகிறாரோ, வஉத்ஹிலல் ஜன்னah, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ, ஃபகத் ஃபாஸ், அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதம் நமக்கு கூறக்கூடிய நற்செய்திகளில் இரண்டாவது நற்செய்தி, ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு பல மடங்கு நன்மைகள் கொடுக்கப்படுகிறது. நல்ல காரியங்கள் நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கான கூலியாக பல மடங்கு கூலி அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வணக்கங்களாகிறது ஏனைய மாதங்களில் செய்யக்கூடிய வணக்கங்களை போன்று கிடையாது. மாறாக இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வணக்கங்களுக்கு நிறைய கூலி அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். உதாரணமாக இந்த மாதத்தில் செய்யக்கூடிய, ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய உம்ராவானது ஹஜ்ஜுக்கு நிகரானதாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி தோழர்களில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடத்திலே கூறினார்கள், ஃபஇதா கான ரமதானு, ரமதான் மாதம் வந்துவிடுமேயானால் இஅ்தமிரி ஃபீஹி, அந்த ரமதான் மாதத்திலே நீங்க உம்ரா செய்யுங்கள். ஃபஇன்ன உம்ரத்தன் ஃபீ ரமதான், ரமதான் மாதத்திலே செய்யக்கூடிய உம்ராவாகிறது ஹஜ்ஜத்துன், அது ஹஜ்ஜுக்கு சமமாகும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதம் நமக்கு தரக்கூடிய நற்செய்திகளில் மூன்றாவது நற்செய்தி, இது பாவ மன்னிப்பிற்குரிய மாதமாக இருக்கிறது. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதான் மாதத்திலே இருக்கக்கூடிய வணக்கங்களை செய்வதன் மூலமாக பாவ மன்னிப்பு கிடைப்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் சாம ரமதான ஈமான வஹ்திசாபா, யார் ரமதான் மாதத்திலே ஈமானுடனும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் நோன்பு நோட்பாரோ, ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவர் முன்னால் செய்த பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போல மற்றொரு அறிவிப்பில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் காம ரமதான ஈமான வஹ்திசாபா, யார் ரமதான் மாதத்தினுடைய இரவு நேரங்களில் நின்று வணங்குவாரோ, ஈமானுடனும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்குவாரோ, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மற்றொரு அறிவிப்பில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமான வஹ்திசாபா, யார் ரமதான் மாதத்தில் வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குவாரோ, நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் ஈமான் கொண்ட நிலையிலும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் வணங்குவாரோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் முன்னால் செய்த பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகளை நற்செய்தியாக கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதம் நமக்கு தரக்கூடிய நற்செய்திகளில் நான்காவது நற்செய்தி, இந்த ரமதான் மாதத்திலே கண்ணியமான இரவாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. அந்த இரவிலே செய்யக்கூடிய வணக்கமானது 1000 மாதங்களில் செய்யக்கூடிய வணக்கங்களை விட சிறப்பு தரக்கூடிய வணக்கம் இரவாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த இரவினுடைய நன்மைகளை யார் இழந்து விட்டாரோ அவர் நன்மை இழந்தவராக ஆகிவிடுகிறார். அந்த இரவிலே நன்மைகளை யார் பயன்படுத்தி அதற்கான கூலியை பெற்றுக்கொள்கிறாரோ அவர் அதிகமான நன்மையை பெற்றவராக ஆகிவிடுகிறார். அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ர் அந்த மகத்தான இரவாகிறது, ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்கதாகும் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே ரமதான் மாதத்திலே வரக்கூடிய லைலத்துல் கதரானது அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இரவாக இருக்கிறது. அந்த இரவின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஐந்தாவதாக ரமதான் மாதம் நமக்கு தரக்கூடிய நற்செய்திகளில் ஐந்தாவது நற்செய்தி, நோன்பாளிக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சி கிடைக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷம் கிடைக்கிறது. நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரத்தில் சந்தோஷம் அடைகிறார், இது முதல் சந்தோஷம். இரண்டாவது சந்தோஷம், நோன்பாளி அந்த நோன்புடன் தன்னுடைய இறைவனை சந்திக்கக்கூடிய சமயத்தில் சந்தோஷம் அடைகிறார். தான் நோற்ற நோன்பின் அந்த சவாபை பெறக்கூடிய நிலையில் தன்னுடைய இறைவனை சந்திக்கும் சமயத்தில் சந்தோஷம் அடைகிறார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனிதன் அடையக்கூடிய அவன் பெறக்கூடிய சந்தோஷங்களிலேயே மகிழ்ச்சிகளிலே மிக மகிழ்ச்சியான தருணம், மிக சந்தோஷமான மிகப்பெரிய சந்தோஷமான நிலை என்ன தெரியுமா? தன்னுடைய இறைவனை சந்திக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம், மன மகிழ்ச்சி. அதை அல்லாஹு தாலா இந்த நோன்பாளிக்கு கொடுக்கின்றான். அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பாளி ரையான் என்ற வாசல் வழியாக அழைக்கப்படக்கூடிய சமயத்தில் நோன்பாளிகள் சந்தோஷம் அடைகிறார்கள்.
நோன்பாளிகள் மட்டும்தான் அந்த ரையான் என்ற வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பாளிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். சொர்க்கத்தில் நோன்பாளிகளுக்கு சொல்லப்படும், சொர்க்கத்தில் உள்ள ஏனைய சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்படும், குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. கடந்த நாட்களில், உலகத்தில் வாழக்கூடிய அந்த நாட்களில் நீங்கள் நன்மையாக முற்படுத்தியதற்கான கூலியாக இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கனிகளையும் பழங்களையும் நீங்கள் சாப்பிடுங்கள், உணவுகளை சாப்பிடுங்கள். இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பானங்களை மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக நீங்கள் பருகுங்கள் என்பதாக அங்கு சொல்லப்படும் என்பதை அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதம் நமக்கு தரக்கூடிய நற்செய்திகளில் ஆறாவது நற்செய்தி, சுப செய்தி, இந்த ரமதான் மாதம் குர்ஆன் இறங்கிய சங்கமிகு குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் சிறந்த வேதமாக இருக்கிறது. இந்த சிறந்த வேதம் சிறந்த ரசூலுக்கு இறக்கப்பட்டது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வேதமானது சிறந்த இரவிலே சிறந்த உம்மத்தினருக்கு இறக்கப்பட்ட வேதமாக இருக்கிறது. இந்த வேதம் சாதாரண வேதம் கிடையாது. இந்த வேதம் சிறந்த நபிக்கு இறக்கப்பட்டது, சிறந்த இரவிலே இறக்கப்பட்டது, லைலத்துல் கத்ருடைய சிறந்த இரவிலே இறக்கப்பட்டது. உம்மத்துகளிலேயே, சமூக மக்களிலேயே சிறந்த சமூகமாக இருக்கக்கூடிய இந்த உம்மத்தினர் மீது இறக்கப்பட்ட வேதம்தான் குர்ஆன். அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை பற்றி சொல்லி காட்டுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா. இந்த குர்ஆனை நாம் அருள்வளம் செய்யப்பட்ட இரவிலே இறக்கினோம். இன்னா குன்னா முன்திரீன், நிச்சயமாக நாம் மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் மாதம் குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். சந்தித்து குர்ஆனை ஒவ்வொரு இரவிலும் ஓதி காட்டுவார்கள். ரமதான் மாதம் முடியும் வரைக்கும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ர். திட்டவட்டமாக குர்ஆனை நினைவு கூறுவதற்காக, படிப்பதற்காக, நல்லுபதேசம் பெறுவதற்காக நாம் இலகுபடுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். யார் படித்தாலும் சரி, குர்ஆன் இலகுவாக புரியும் விதமாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான். இலகுவானது.
ஃபஹல் மின் முத்தகிர், குர்ஆனை படித்து நல்லுபதேசம் பெறக்கூடியவர் உங்களில் இருக்கிறாரா என்று அல்லாஹு தாலா நம்மை ஆர்வப்படுத்துகிறார். குர்ஆனை படியுங்கள், அது மிக இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் படிப்பதற்கும் அதில் உள்ள நல்ல விஷயங்களை புரிந்து வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கும் நான் இலகுவாக ஆக்கியிருக்கின்றேன், அதை படியுங்கள் என்று அல்லாஹு தாலா உற்சாகப்படுத்துகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் குர்ஆனை படிப்பது பொதுவாக சொல்லப்பட்ட கட்டளையாக இருக்கிறது. அதே சமயத்தில் ரமதான் மாதத்தில் குர்ஆனை படிப்பது மிகவும் இலகுவான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ரமதான் மாதத்திலே பொதுவாக நிறைய அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது செய்யக்கூடிய நிலையும் இலகுவான ஒரு காலகட்டமாக ரமதானுடைய மாதம் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமதான் மாதத்திலே குர்ஆனை அதிகமாக ஓத, பொருள் உணர்ந்து ஓத நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அழைப்பிற்கு நீங்கள் பதில் கொடுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்காக சொர்க்கத்தின் வாசலை திறந்திருக்கின்றான். இந்த மாதத்திலே பாவ மன்னிப்பின் வாசலை திறந்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் பக்கமாக நீங்கள் திரும்பி விடுங்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவனுக்கு கட்டுப்படுங்கள், அவனுக்கு மாறு செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மீது நீங்கள் தவக்கல் வைத்து ரமதான் மாதத்தை பயன்படுத்திக் கொள்வதில், நன்மைகள் செய்து ரமதான் மாதத்தில் நிறைய நலவுகளை பெற்றுக் கொள்வதில் நீங்கள் அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து செயல்படுங்கள். அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ரமதான் மாதத்தை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறாரோ அவர் முதல் கட்டமாக தன்னுடைய உள்ளத்தை சரி செய்ய வேண்டும். உள்ளம் சரியாகவில்லை என்று சொன்னால் அவர் வணக்கம் செய்வதில் அவருக்கு ஆர்வம் ஏற்படாது. எனவே உள்ளத்தை சரி செய்ய வேண்டும். வரக்கூடிய இத்தனை நாட்கள் நான் கழித்து விட்டேன், இந்த ஆண்டு ரமதான் மாதத்தில் இருந்து நான் சிறப்பாக செயல்பட நான் முயற்சி செய்வேன் என்ற ஒரு உறுதியை உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும். உறுதி என்னும் சுடரை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உள்ளம் இருக்கிறதே அது ஒரு அரசனை போல, உடல் உறுப்புகள் அனைத்தும் படை வீரர்களைப் போல. எப்போது அரசன் மிக உறுதியானவனாக இருப்பானோ படை வீரர்களும் உறுதியானவர்களாக இருப்பார்கள். அரசன் உறுதியற்றவனாக இருந்தால் படை வீரர்களும் உறுதியற்றவர்களாக இருப்பார்கள். எனவே உள்ளத்தை நாம் உறுதியாக்கிவிட்டால், உள்ளத்தை சரி செய்து விட்டால் ஏனைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சீராகிவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அலா, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா, இந்த உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா ஃபலஹத் ஃபலஹல் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சரியாகிவிட்டால், சீர்பெற்று விட்டால் உடல் முழுவதும் சீராகிவிடும். வைதா ஃபசதத், அந்த ஒரு சதை துண்டு கெட்டு விட்டால் ஃபசதல் ஜஸது குல்லு, உடல் முழுவதும் கெட்டுவிடும். அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஹிய, அந்த ஒரு சதை துண்டு அல் கல்ப், உள்ளமாகும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்தை தான் ரப்பு இறைவனாகிய அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான்.
எனவே நினைத்து பாருங்கள், நம்முடைய ஆடையில் அழுக்கு படிந்து விட்டால் ஏனைய படைப்பாக இருக்கக்கூடிய மக்கள் ஆடையில் இருக்கக்கூடிய அழுக்கை பார்த்தால் நம்மை ஒரு ஏளனமாக கருதுவார்கள் என்று சொல்லி அந்த ஆடையில் இருக்கக்கூடிய அழுக்கை அப்புறப்படுத்த நாம் முயற்சி செய்கிறோம். அழுக்கான ஆடையுடன் வெளியிலே செல்வதற்கு நாம் வெட்கப்படுகிறோம். நினைத்து பாருங்கள், அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கிறான். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கரையுடன் நாம் செல்வதை அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை நினைத்து நாம் அல்லாஹ்வுக்கு வெட்கப்பட வேண்டும். உள்ளத்தில் படியக்கூடிய பாவத்தின் கரைகளை அப்புறப்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். உள்ளத்தை தூய்மைப்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ், லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றங்களை பார்க்க மாட்டான். அழகா இருக்கிறாங்க, இவர் ரொம்ப பணக்காரர் இருக்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய தோற்றங்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வ அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வங்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலாக்கின், என்றாலும், யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் பார்க்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். எனவே நாம் எவ்வாறு நம்முடைய வெளிப்புற தோற்றங்களை அழகுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறோமோ அதே போல உள் தோற்றத்தை, உள்ளத்தை நாம் அழகுபடுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதை தூய்மையாக வைக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய செயல்களை சிறந்த செயல்களாக ஆக்கிக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உள்ளத்தை சரி செய்வதற்கு பல காரணிகள் இருக்கின்றன. அதில் முதலாவது அகீதா, கொள்கையை, ஈமானை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஈமானை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய பெயர்களை அறிந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தன்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, உள்ளத்தை சரி செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய இரண்டாவது காரணி, அல்லாஹ் நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய நிஅமத்துகளை நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு அருள் கொடைகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான், அதை நினைத்து உள்ளத்தை நாம் சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் எனக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணை உண்டு. அல்லாஹ் என்னுடைய செயல்களை விசாரணை செய்து அதற்கு கூலி கொடுப்பான். தீமை செய்தால் தண்டனை நரகமாக கிடைக்கும், நன்மை செய்தால் கூலியாக சொர்க்கம் கிடைக்கும் என்ற எண்ணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது, கஃப்லத், அலட்சியம் என்ற போர்வையை கலட்டிவிட வேண்டும். அலட்சியமாக இருப்பது, அசால்ட்டாக இருப்பதை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். ஐந்தாவது, உண்மையான உள்ளத்துடன், இஹ்லாசுடன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் உள்ளத்தை சீராக்கு, என் உள்ளத்தை தூய்மைப்படுத்து, நல்ல காரியங்கள் செய்ய எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். என்னை நல்ல மனிதனாக ஆக்கு, நல்ல பிள்ளையாக ஆக்கு, பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக ஆக்கு, சமூகத்திற்கு நல்ல பிள்ளையாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். ஆறாவது, அல்லாஹுடைய வேதத்தின் பக்கமாக முன்னோக்கி செல்லும் நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வேதத்தை படிக்க வேண்டும்.
குர்ஆனுடைய அர்த்தத்தை படிக்க வேண்டும். அல்லாஹுடைய வேதத்தை மனனம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதில் தெரிந்த சூறாக்களை ஓத வேண்டும். அதனுடைய கிராத்துகளை கேட்டு அதனுடைய அர்த்தங்களை கேட்டு அதை செயல்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் இருக்கிறதே உள்ள நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது. புத்தியில் ஏற்படக்கூடிய கோளாறுகளுக்கு மருந்தாக இருக்கிறது. வாழ்க்கைக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء. நோய் நிவாரணியாக இருக்கக்கூடியதை நாம் குர்ஆனிலே இறக்கியிருக்கின்றோம். குர்ஆனிலே நாம் குர்ஆன் மூலமாக நோய் நிவாரணி நாம் இறக்கியிருக்கின்றோம். இந்த குர்ஆன் நோய் நிவாரணியாக இருக்கிறது. வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், மூமின்களுக்கு நோய் நிவாரணியாகவும் அருளாகவும் இருக்கின்றது. வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹஸாரா. அநியாயக்காரர்கள், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த குர்ஆன் மூலமாக கை சேதம் தான் ஏற்படும். ஏனென்றால் அவர்கள் இந்த குர்ஆனை ஃபாலோ பண்ண மாட்டார்கள், படிக்க மாட்டார்கள். ஆனால் மூமின்கள் குர்ஆனை படிப்பார்கள், குர்ஆன் அர்த்தத்தை விளங்குவார்கள், வாழ்க்கையில் குர்ஆன் சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை கொண்டு வருவார்கள். குர்ஆன் தடுக்கக்கூடிய கெட்ட காரியங்கள் விட்டும் தவிர்ந்து வாழக்கூடியவர்களாக மூமின்கள் இருப்பார்கள். இதன் காரணமாக குர்ஆன் மூமின்களுக்கு அருளாகவும் நோய் நிவாரணியாகவும் வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் குர்ஆன் இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதிர்வரக்கூடிய இந்த ரமலானை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், திட்டமிட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரமலானிலே நான் இரவு தொழுகையை பேணுதலாக தொழ நான் முயற்சி செய்வேன். ஃபர்தான தொழுகைகளை ஜமாஅத்துடன் தொழ நான் முயற்சி செய்வேன். அதே போல குர்ஆன் ஓதுவதற்காக நான் ஒரு டைம் டேபிள் போட்டு குர்ஆனை ரெகுலரா ஓத நான் முயற்சி செய்வேன். புரியுதுங்களாமா? குர்ஆனை என்ன செய்யணும்? ரமதான் மாதத்துல ரெகுலரா ஓதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு குர்ஆன் ஃபுல்லா ஓதி முடிக்க என்ன செய்யணும்? முயற்சி செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா? மனப்பாடங்களை எல்லாம் அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ரமதான் மாதத்துல நான் முழுவதுமாக நோன்பை விடாமல் பிடிப்பேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். அதே போல பாவங்களை விட்டு நான் தவிர்ந்து கொள்வேன். முன்னால இதுவரைக்கும் செய்த இன்னென்ன பாவங்களை நமக்கு மட்டுமே லிஸ்ட் போட்டுக் கொள்ளணும். பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வாக இருக்கிறான். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது. நான் என்னென்ன பாவம்லாம் செய்கிறேன் என்று சொல்லக்கூடாது. நாம மட்டும் அந்த பாவங்களை லிஸ்ட் பண்ணி, யா அல்லாஹ் இன்னென்ன பாவங்கள் நான் செய்து விட்டேன், மன்னித்து விடு என்றால் அல்லாஹ் மன்னித்து விடான், யாருக்கும் காட்டக்கூடாது. என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமதான் மாதத்தில் உறுதி கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான தவறுகளிலிருந்து நான் தவிர்த்து கொள்வேன். இனி வரக்கூடிய காலங்களில் நான் சுத்தமாக வாழ நான் முயற்சி செய்வேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். ஆறாவதாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் மாதத்திலே நபி அவர்கள் கற்றுத்தந்த சுன்னாவை ஃபாலோ பண்ண முயற்சி செய்ய வேண்டும். அது என்ன? சஹரை பிற்படுத்துவது, நோன்பு திறப்பதை துரிதமாக நோன்பு திறப்பது. நோன்பு திறக்கக்கூடிய டைம் வந்தவுடனே நோன்பு திறந்து விட வேண்டும்.
சஹரை பிற்படுத்தி சஹரை என்ன செய்ய வேண்டும்? வைக்க வேண்டும். 2 மணிக்கே சஹர் வச்சுட்டு அதுக்கடுத்து தூங்கி ஃபஜ்ரை மிஸ் பண்ணக்கூடிய அலட்சிய மக்களாக ஆகிவிடக் கூடாது. சஹரை கடைசி நேரத்துல உண்டு ஃபர்தான ஃபஜர் தொழுகை நிறைவேற்றிய பிறகு நம்முடைய காரியங்களை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் மாதத்திலே மார்க்க கல்வி வகுப்புகளில் கலந்து கொள்வேன். மர்கஸ்ல நமக்கு நோன்பு திறப்பதற்கு முன்பாக டெய்லி வகுப்பு இருக்கும். அந்த வகுப்புல முன்கூட்டியே வந்து நோட் எடுத்து அங்கு நடத்தப்படக்கூடிய குறிப்புகளை எல்லாம் எடுத்து வாழ்க்கையில செயல்படுத்துவேன், என்னுடைய அறிவை நான் வளர்த்துக் கொள்வேன் என முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். சும்மா அங்கே உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது? சும்மா சுத்திட்டு ஒரு விஷயத்தையும் கவனிக்காம போய்விடக்கூடாது. அடுத்ததாக நல்ல உபதேசங்களை கேட்டு வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி செய்வேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். எட்டாவதாக அல்லாஹ்வை நினைவு கூர்வதை, திக்ரை அதிகப்படுத்துங்கள். காலை மாலை அதுக்காறுகள், இரவு தூங்குவதற்கு முன்னால் ஓத வேண்டிய அதுக்காறுகள், தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டிய அதுக்காறுகள் மனப்பாடம் பண்ணி இருக்கிறீங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்றீங்களா? ஃபாலோ பண்றீங்களாமா? அதுக்கார் பாத சலா, அதுக்கார் கபில நோம், தூங்குறதுக்கு முன்னால ஓத வேண்டிய அதுக்காறுகள், பாத்ரூம் போறதுக்கு முன்னால, சாப்பிடுறதுக்கு முன்னால ஓத வேண்டிய அதுக்காறுகளை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்? பெற்றோருக்காக துவா செய்யறது, உங்களுக்காக துவா செய்யறது. அடுத்து கடைசியாக சதகாத், தான தர்மங்களில் முயற்சி செய்யுங்கள். தான தர்மம் செய்யணும். ஒரு ஃபீஸ் பாப்பா கொடுக்குறாங்க, அத்தா கொடுக்குறாங்கன்னா அதை உடனே என்ன செஞ்சிடக்கூடாது? வீணாக்க முயற்சி செய்யக்கூடாது. அதை ஏழைக்கு கொடுக்க, நல்ல காரியங்களில் கொடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக எப்போதுமே கொடை வள்ளலாக இருப்பார்கள். ரமதான் மாதம் வந்து விடுமையானால் மக்களில் அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நபி அவர்களுடைய இந்த சுன்னாவை பின்பற்றும் விதமாக ரமதான் மாதத்தில் நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்ய ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊர்ல உள்ள ஏழைகள், இங்க இருக்கக்கூடிய ஏழைகள், தெரிந்த ஏழைகள், உறவில் இருக்கக்கூடிய ஏழைகள், எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று உதவி செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை, ஒரு உறுதிப்பாட்டை எடுத்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இந்த ரமதானை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. கேட்ட செய்திகளை வாழ்க்கையில் செயல்படுத்த உதவி செய்வானாக. அவனின் பக்கம் நெருங்கி செல்லக்கூடிய நல்ல அடியாறுகளில் என்னையும் தங்களையும் சேர்த்து அல்புரிவானாக. சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அடுத்தடுத்த வாரங்களிலும் இதே போல ஜும்மாவுடைய தமிழாக்கத்துக்கு மற்ற தெரிந்தவங்களையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களும் பயனடைவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதுலேயும் நன்மை உண்டு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.